Hello friends, welcome to smart family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி unboxing வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நான் Flipkart இல் dish drainer kitchen rack steel தான் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். டிஷ் ட்ரைனர் நான் இதுக்கு முன்னாடி பிளாஸ்டிக்கில் தான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். அது டிமார்ட்டில் தான் வாங்கினேன். அது வந்து அந்த அளவுக்கு நல்லாவே இல்லை, சீக்கிரமாக உடஞ்சிடுச்சு. அடியில் வந்து நம்ம தேய்ச்சி வச்சோன்னா அது அப்படியே அடியில் அந்த பாசை பிடிக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு நான் சர்ச் பண்ணி இது Flipkart இல் சூப்பராக இருந்தது, ஆஃபர் போட்டிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 1999, 60% வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. நான் 759க்கு வாங்கியிருக்கேன். இதோட டைமென்ஷன் வந்து 22 inch length, 17 inch width, 9 inch height. சைடில் ரெண்டு ஸ்டீலில் கம்பி கொடுத்துருக்குறாங்க. ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் வந்து ட்ரைன் ஆகிடும். ஸ்பூன் அண்ட் நைஃப் ஹோல்டர் வந்து கொடுத்துருக்குறாங்க. கலர் வந்து சில்வர் கலரு. இது வந்து ஸ்டீலில் தான் மேட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து கரண்டி எல்லாம் மாட்டிக்கலாம். ட்ரே வந்து ரிமூவபிள் தான். இது வேணும்னா வச்சுக்கலாம், வேணான்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். இதோட வந்து டோட்டலாக வந்து 12 kg வரைக்கும் இதில் நம்ம லோட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு சைடு ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸ்பூன் ஹோல்டர், நைஃப் எல்லாம் தேய்ச்சி அந்த ஹோல்டருக்குள்ளே வச்சுக்கலாம். அடியில் வந்து ட்ரே கொடுத்துருக்குறாங்க. நம்ம பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சோன்னா அடியில் இது வழியாக தண்ணி வந்துடும். சூப்பராக இருக்குது இது. பிளேட்ஸ், பவுல் இந்த மாதிரி தேய்ச்சி நம்ம கவுத்து வச்சிட்டோன்னா தண்ணி இம்மீடியட்டாக வெளியே வந்துடுது. இது ப்ரமோஷன்லாம் கிடையாது, என்னோடய பர்சனல் ரிவ்யூ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.